ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். என்னை தள்ளினால் நான் எங்கே போவேன்? அடைக்கலம் ஏது உம்மை அல்லால்? என்னை தள்ளினால் நான் எங்கே போவேன்? அடைக்கலம் ஏது உம்மை அல்லால்? கல்வாரியின்றி கதியில்லையே, கர்த்தரும் பாதம் சரணடைந்தேன். கல்வாரியின்றி கதியில்லையே, கர்த்தரும் பாதம் சரணடைந்தேன். யார் வேண்டும் நாதா நீரல்லவோ, எது வேண்டும் நாதா உம் அன்பல்லவோ. யார் வேண்டும் நாதா நீரல்லவோ, எது வேண்டும் நாதா உம் அன்பல்லவோ. பாழான உலகம் வேண்டாமையா, வீணான வாழ்வை வெறுத்தேனையா. பாழான உலகம் வேண்டாமையா, வீணான வாழ்வை வெறுத்தேனையா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள்.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலும் இருந்து எடுத்துக் கொள்ளாமலும் இருக்கும்.
இந்த 51ஆம் சங்கீதம் தாவீது எழுதின சங்கீதம். எப்போ எழுதின சங்கீதம்னா, தாவீது பத்சேபாலோடு பாவம் செய்தப்போ நாத்தான் தீர்க்கதரிசி வந்து அவருடைய பாவத்தை உணர்த்தினப்போ அவர் எழுதின அந்த ஜெபம் வந்து இந்த சங்கீதமாக எழுதப்பட்டிருக்கு. சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எனக்கு தாருன்னு சொல்லி சொல்றார்.
பாவம் செஞ்சுட்டோம், நம்முடைய இருதயம் கரைப்பட்டிருக்கு, நம்முடைய ஆவி சரியில்லை அப்படின்னு சொல்லி அவருக்கே ஒரு உணர்வு வந்துச்சு. அதனால இப்போ ஆண்டவரிடத்துல போய் ஜெபிக்கிறார். தாவீது ஏதோ கற்பனைகளை எல்லாம் அறியாத மனுஷன் இல்லை, இவர் கற்பனைகளை எல்லாம் அறிந்திருந்தவர். அதனாலதான் இவர் ஆண்டவருடைய சமூகத்துல ஓடி போய் ஜெபிக்கிறார். தாவீதினுடைய நாட்கள்ல தான் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவருடைய கற்பனையை வைராக்கியமா பின்பற்றினாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஒரு நாள்ல இந்த பத்சேபாள் ஸ்நானம் பண்ணும்பொழுது அவளை பார்த்ததுனால அந்த சில நிமிடங்கள்ல எழுந்த இச்சையினால அவளுடைய கணவனை உரியாவை ஆள் அனுப்பி இவர் வந்து கொன்னுடுறாரு. கொலை செஞ்சுட்டு இப்போ அவளோட பாவத்துல இவர் ஈடுபடுறாரு. ஆனா ஆண்டவர் இதை அறிந்திருந்ததுனால நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாக அவருடைய பாவத்தை உணர்த்துறார். தாவீதை போல ஆண்டவருடைய சமூகத்துல எல்லா மனுஷருமே நிற்கிறவர்களாக தான் இருக்கிறோம். ஒருவேளை தாவீதினுடைய வாழ்க்கையில அது விபச்சாரம், கொலைன்னு இருக்கலாம். ஆனா சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் ஏதோ நம்ம பலவீனம் உள்ளவர்களாக தவறுகிறவர்களாக ஒரு வாழ்க்கை தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா தாவீதினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சமூகத்துக்கு அவர் வந்தபொழுது அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. அவர் மறுபடியும் ஆண்டவராலே ஏற்றுக்கொள்ளப்பட்டார். தாவீதுக்கு ஒரு நிலையான வீட்டை நான் ஏற்படுத்துவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு நாம் செய்கிற பாவங்கள் எல்லாம் இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம போய் ஜெபிக்கும் பொழுது அவைகள் எல்லாம் மன்னிக்கப்படுமா? ஆண்டவர் நம்ம எப்போதும் ஏற்றுக்கொள்வார்னு சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதா என்பதை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு, நான் உங்களை அறியேன், I don't know you. முதலாவதாக, the Lord rejects the unethical. ஆண்டவர் நெறியற்றவர்களை நிராகரிக்கிறார். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 32, 33 வசனங்கள்.
மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன்.
இந்த மத்தேயு 10ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சீஷர்களை எல்லாம் அழைத்து அவங்களுக்கு பிசாசுகளை துரத்துகிற அதிகாரமும் வியாதிகளை சுகமாக்குகிற வல்லமையும் கொடுத்து ஊழியத்துக்கு அனுப்புறார். யூதருங்கெல்லாம் அப்போ ஆண்டவருடைய கற்பனைக்கு விரோதமா இருக்காங்க. அதனால மனுஷருக்கு முன்னதாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை என்னுடைய பிதாவுக்கு முன்னதாக நானும் அறிக்கை பண்ணுவேன். ஆனா மனுஷருக்கு முன்னதாக இன்னைக்கு யார் நீங்க என்னை மறுதளிக்கிறீங்களோ அவர்களை நானும் என்னுடைய பிதாவுக்கு முன்னதாக மறுதளிப்பேன்னு சொல்லி சொல்றார். இதே காரியத்தை லூக்கா எழுதுறத நம்ம 13ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஆண்டவருடைய கற்பனையெல்லாம் கேட்டுட்டு வந்த உடனே இப்படி போதிக்கிறீங்களே அப்படின்னா கொஞ்சம் பேர் தானா ரட்சிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ ஆண்டவர் இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்க, அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அநேகர் பிரயாசப்பட்டாங்க, ஆனாலும் அவங்க பெற்றுக்கொள்ள முடியாதவர்களா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. வீட்டெஜமான் கதவை பூட்டின பிறகு ஆண்டவரே எங்களுக்கு கதவை திறங்கன்னு சொல்லி வந்தா அப்போ அந்த எஜமான் நீங்க எவ்விடத்தாரோ நான் உங்களை அறியேன்னு சொல்லி சொல்லுவான்னு சொல்லி சொல்றார். உடனே அவங்க சொல்றாங்க, ஆண்டவரே உங்களுடைய சமூகத்துல நாங்க போஜனம் பண்ணோமே, நீங்க எங்களுடைய வீதிகள்ல போதகம் பண்ணினீரே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஆண்டவர் வந்து கரெக்டா இந்த ஆன்சர் அவங்ககிட்ட இருந்து வரணும்னு இந்த கேள்வி கேட்ட மாதிரி இருக்கு. இப்ப இன்னைக்கு நம்ம ஒரு வீட்டுல குடியிருக்கோம், பக்கத்து வீட்டுல ஒருத்தவங்க குடியிருக்காங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சுட்டு நம்ம அவங்கள பார்க்கும் பொழுது இவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல நாங்க குடியிருந்தோமேன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. அது போல இவங்க கேட்கிறாங்க. ஆண்டவர் உயிரோடு இருந்தப்போ இவங்க வாழ்ந்திருக்காங்க. இப்ப இவங்க ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம நடந்ததுனால இப்ப ஆண்டவர் அவங்கள உங்களை எனக்கு தெரியாதுன்னு சொன்னா, ஆண்டவரே நீங்க எங்க வீதிகள்ல நடந்து போதகம் பண்ணினீரே நாங்க கேட்டோமே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ ஆண்டவர் அக்கிரம செய்கைக்காரரே நீங்க என்னை விட்டு அகன்று போங்கள், நீங்க எவ்விடத்தாரோ நான் உங்களை அறியேன்னு சொல்லி மறுபடியும் சொல்லுவேன்னு சொல்லி சொல்றார். புறம்பான இருள் அவங்கள தள்ளி போட்டுட்டாருன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஆண்டவர் இவங்களை அக்கிரம செய்கைக்காரரேன்னு சொல்லி ஏன் சொன்னாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா முந்தைய வசனத்துல வாசிக்கிறோம். ஒரு வயதான பெண் நிமிர முடியாத கூனியா இருக்கா. இப்போ ஆண்டவர் அந்த பெண்ணை சுகமாக்குகிறார். உடனே வேத பாரகர் பரிசேயர்லாம் பார்த்துட்டு, வாரத்துல 6 நாள் இருக்கே, அப்போ வந்து நீங்க சுகமாக்கிக்க வேண்டியதானே, ஓய்வு நாள்ல எதுக்கு இப்படி செய்றீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய எருதோ கழுதையோ ஒரு ஓய்வு நாள்ல ஒரு குழியில விழுந்தா நீங்க அதை தூக்கி விட மாட்டீங்களா? இத்தனை வருஷமா இவ பிசாசுனால கட்டப்பட்டிருக்கா, இவளை விடுதலை ஆக்க வேண்டியது அவசியம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை எல்லாம் பேசுறார். ஓய்வு நாள்ல நன்மை செய்யணுன்றது அவங்களுக்கு தெரியுது, தெரிஞ்சும் ஆண்டவரை விரோதிக்கிறாங்க. குடும்பத்திலேயோ உறவினர்களுக்கு மத்தியிலையோ இல்ல சமூகத்துல ஒருத்தவங்க நம்ம நல்லது செய்யும் பொழுது அது நம்ம செய்யறது சரின்னு தெரிஞ்சும் எதிரா ஒருத்தவங்க செயல்பட்டாங்கன்னா அது எப்படி இருக்குமோ அதுதான் அக்கிரம செயல்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்படிப்பட்டவர்களை தான் நான் என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்லி நான் தள்ளி விடுவேன்னு சொல்லி சொல்றதை நம்ம பாக்குறோம். அதாவது அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லும் பொழுது 1 யோவான்ல எழுதுறாரு 2ஆம் அதிகாரத்துல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறவனே அல்லாமல் யார் பொய்யன், அவன் தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி சொல்றார். பொய் பேசுறவங்க பிசாசனுடைய பிள்ளைகள்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இப்போ இந்த நன்மை செய்வதை தடுக்கிறவங்க, பிசாசுக்குரிய காரியங்களை ஈடுபட்டிருக்கவங்க தான் வந்து அக்கிரம செய்கைக்காரர், அவங்கள நான் தள்ளிடுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இததான் 7ஆம் அதிகாரத்தை சொல்லும் பொழுது அப்ப யார் பரலோகத்துல பிரவேசிப்பாங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி ஆண்டவரே கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்லி என்னை நோக்கி கூப்பிடுறவங்க எல்லாம் யாரும் பரலோகத்துல பிரவேசிக்க முடியாது. யாரு பிதாவினுடைய சித்தத்தை செய்கிறார்களோ அவங்கதான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள்னு சொல்லி சொல்றார். இப்போ பிதாவாகிய தேவனை குறித்து சொல்லும் பொழுது அவர் நன்மைத்தனங்களின் பிதான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ இன்றைக்கு நம்ம பிதாவை போல நன்மை செய்கிறவர்களாய் வாழும்படியாக நாம் இன்னைக்கு அழைக்கப்பட்டிருக்கோம். ஆனா அதற்கு மாறாக நாமும் நன்மை செய்யாம மற்றவர்கள் நன்மை செய்கிற காரியங்களை இன்னைக்கு நம்ம தடுக்கிறவர்களாக, பிசாசுக்குரிய கிரியை செய்கிறவர்களாக இன்னைக்கு வாழ்வோமானால் ஆண்டவர் நம்மை நிராகரிக்கிற ஒரு சூழ்நிலையில நாம் தள்ளப்படுவோம். அதனால இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க உங்களை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. நன்மை என்று நீங்க மனதார அறிந்திருந்தும் தீமை செய்கிறவர்களாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடந்திருந்தா, நான் உம்மை சந்திக்கும் பொழுது தள்ளப்படுகிற ஒரு வாழ்க்கை அல்ல, உம்மாலே ஏற்றுக்கொள்ளப்படுகிற வாழ்க்கை வாழ நான் விரும்புகிறேன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது பிதாவின் சித்தத்தை செய்யும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார். இரண்டாவதாக, the Lord rejects the unfruitful. ஆண்டவர் பலனளிக்காதவர்களை நிராகரிக்கிறார். யோவான் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
ஆண்டவர் சிலுவையை சந்திப்பதற்கு முன்னதாக கடைசியா பேசின வார்த்தைங்களை யோவான் எழுதுறாரு. என்னுடைய பிதா திராட்சை தோட்டக்காரர், நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், என்னில நிலைத்திராதவர்களை என் பிதா அறுத்து போடுவார்னு சொல்லி சொல்றார். இன்னைக்கு சாதாரணமா நம்ம தோட்டத்துல ஒரு செடி வச்சோம்னா ஒருவேளை அது அழகுக்காகவும் இருக்கலாம், அதுல இருந்து பலன் பெறும்படியாகவும் வச்சிருக்கலாம். ஆனா எந்த நோக்கத்துக்காக நம்ம வச்சோமோ அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியலன்னா, அதை நிறைவேற்றலைன்னா, இந்த செடி எதுக்கு யூஸ்லெஸ்ஸா இருக்கு, இதை எடுத்துட்டு நம்ம நமக்கு உபயோகமான இன்னொரு செடியை நம்ம வைக்கலாம்னு சொல்லி நம்ம எப்படி நினைக்கிறோமோ அது போலதான் பிதா முடிவு செய்வார்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஏன்னா நம்மை அவருடைய சாயலின்படி அவருடைய ரூபத்தின்படி தான் ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். ஆண்டவர் சீஷரங்கிட்ட சொல்றாரு, நீங்க என்ன தெரிந்து கொள்ள நான் உங்களை தெரிந்தெடுத்தேன். எதுக்காக நான் உங்களை தெரிந்தெடுத்தேன்னா, என்னுடைய பிதாவின் நாமத்துக்கு புகழ்ச்சியாக நீங்க வாழும்படியாக நான் உங்களை தெரிந்தெடுத்திருக்கேன். ஆனா அந்த நோக்கத்தையே நீங்க இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றலைன்னா உங்களை என்னுடைய பிதா தள்ளி விடுவார்னு சொல்லி இங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார். வேஸ்டான செடி உரமா வந்து அது யூஸ் ஆகும். ஆனா மனிதனுடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், நாற்றம் எடுத்துரும் சரீரம். யாருக்கும் உபயோகம் இல்லாத ஒரு பாத்திரம் தான் நம்முடைய சரீரம். இப்போ அவர்கள் வந்து சுட்டெரிக்கப்படுவதே அவங்களுடைய முடிவுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அதுக்கு பிறகு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நமக்கு ரெண்டாவது இன்னொரு தருணமே இல்லை. இததான் இன்னொரு ஓமையில வாசிக்கிறோம். பரலோக ராஜ்யம் தூர தேசத்துக்கு பிரயாணம் போன ஒரு மனுஷனுக்கு ஒப்பா இருக்குன்னு சொல்லி சொல்றார். அந்த எஜமான் தன்னுடைய வேலைக்காரங்களை கூப்பிட்டு, ஒருத்தனுக்கு 5 தாலந்து, ஒருத்தனுக்கு 2 தாலந்து, ஒருத்தனுக்கு 1 தாலந்து கொடுத்துட்டு அவன் வந்து தூர தேசத்துக்கு பிரயாணப்பட்டு அவன் போயிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் திரும்பி வரான். அப்போ தன்னுடைய வேலைக்காரங்களை கூப்பிட்டு அவங்ககிட்ட கணக்கு கேட்கிறான். இப்போ 5 தாலந்தை பெற்றவன் 10 தாலந்தாக திருப்பி தரான். 2 தாலந்தை பெற்றவன் 4 தாலந்தாக திரும்ப கொடுக்குறான். 1 தாலந்தை பெற்றவன், நீர் பொல்லாதவரும் கடினமான மனுஷன் சொல்லி நான் அறிந்து நீங்க தந்த தாலந்தை புதைச்சி வச்சிருந்தேன்னு சொல்லி அவன் ஒளிச்சு வச்சிருந்த தாலந்தை கொண்டு வந்து திரும்பி கொடுக்குறான். அப்போ அந்த எஜமான், நான் தான் பொல்லாதவன் கடினமானவன் உனக்கு தெரிஞ்சிருந்ததுல, காசு கடைக்காரர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தா கூட நான் வட்டியோட வாங்கியிருப்பேனேன்னு சொல்றாரு. இன்னைக்கு எப்படி நம்ம பேங்க்ல டெபாசிட் பண்ணா ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதோ அது போல காசு கடைக்காரர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தேன்னா நான் வட்டியோட வாங்கியிருப்பேனே, உனக்கும் பலன் அளிக்காம எனக்கும் பலன் இல்லாத யாருக்கும் பலன் இல்லாதபடி நீ இன்னைக்கு வீணாக்குனேன்னு சொல்லிட்டு அழுகையும் பற்கடிப்பும் இருக்கிற இடத்துல தள்ளி போடுங்கள்னு சொல்லி சொல்றார். வாழ்க்கை முடிஞ்ச பிறகு நரகத்திலே அவர்கள் தள்ளப்படுவதை குறித்து தான் இந்த உவமையிலையும் சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பலனளிக்காதவர்களை ஆண்டவர் அவருடைய சமூகத்திலிருந்து தள்ளி விடுகிறார். எப்போ நம்ம அவருக்கு பலன் கொடுக்க முடியும்னா, மார்க் எழுதுறார், 4ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறோம். விதைக்கிறவன் உவமையில சொல்லப்பட்டிருக்கு, நல்ல நிலத்துல விழுந்த விதைகள் 30, 60, 100 பலன் கொடுத்தது. அது யாருன்னா வசனத்தை கேட்ட உடனே அதை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ற வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான் சொல்லி ஆண்டவர் சொல்றார். நான் இன்னைக்கு பிதாவுக்காக இந்த பூமியில நான் பலன் கொடுக்கிறேன், அவருக்கு புகழ்ச்சியா நான் வாழ்றேன். எப்படின்னா அவருடைய கற்பனைகளை இன்றைக்கு நான் கேட்டது மாத்திரம் இல்ல, என்னுடைய வாழ்க்கையில நான் கை கொள்ளுவதனால நான் அவருக்கு இன்னைக்கு பலன் அளிக்கிறேன். அது போல நீங்களும் வாழுங்கன்னு சொல்லி ஆண்டவர் கடைசியா சீஷர்களை விட்டு பிரியறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சொல்றார். யோவான் ஸ்நானகன் சொல்லும் பொழுது நீங்க மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுங்கன்னு சொல்லி சொல்றார். இன்னைக்கு நம்ம மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல வந்த பிறகு எப்படிப்பட்ட கனி கொடுக்க வேண்டும் சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர்ல எழுதுறார். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, சாந்த இச்சையடக்கம், இதுக்கு விரோதமான பிரமாணம் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். சொல்லிட்டு அடுத்த வசனத்துல எழுதுறாரு, கிறிஸ்துவினுடையவர்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள்னு சொல்லி சொல்றார். இப்போ இன்றைக்கு ஆண்டவருக்காக கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமானால் நம்ம இந்த மாம்சத்தையும் இந்த உலகத்தினுடைய ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்த ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது இயேசு கிறிஸ்துவை போல நாமும் கனி கொடுக்கிறவர்களாக மாறுகிறோம் சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க ஏற்கனவே ஆண்டவரை விசுவாசித்து பின்பற்றுகிறவர்களா இருக்கலாம். இன்னும் நீங்க அவருக்காக கனி கொடுக்க வேண்டுமானால் நீங்க அறிந்திருக்கிற வார்த்தைகளை எல்லாம் இன்னும் கை கொள்ளும்படியாய் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது பலனளிக்கிறவர்களாக ஆண்டவர் உங்களை மாற்றுவார். அது மாத்திரம் இல்லாம ஒரு நாள்ல ஆண்டவரை சந்திக்கும் பொழுது அவராலே தள்ளிவிடப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக கடந்து போகாதபடி நீங்கள் உங்களை காத்துக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார். மூன்றாவதாக, the Lord rejects the unstable. ஆண்டவர் நிலையில்லாதவர்களை நிராகரிக்கிறார். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 15-16 வசனங்கள்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். நீ குளிரும் அல்ல, அனலும் அல்ல. நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிரும் இன்றி அனலும் இன்றி வெதுவெதுப்பாய் இருந்தபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன்.
அப்போஸ்தலனாகிய யோவான் லவோதிக்கேயா சபைக்கு எழுதுகிறார். நீ குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் இருந்தா நான் உன்னை என்னுடைய வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்லி சொல்றார். சாப்பிட்ட ஆகார சரிக்கலைனா தான் ஒருத்தவங்களுக்கு வாந்தி வரும். அது போல இன்னைக்கு ஆண்டவர் நம்மை தமக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறார். தெரிந்தெடுக்கப்பட்ட பின்பு இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்குரிய கிரியை இல்லாம அவருக்கு எதிரான காரியங்கள் இன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது அவர் நம்மை தள்ளி விடுவார்னு சொல்லி யோவான் எழுதுறார். தொடர்ந்து சொல்லும் பொழுது, நீ உன்னை நான் ஐஸ்வர்யவான், எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்க. ஆனா உண்மையில பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமா இருக்க. அதனால நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படி நான் உனக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன். நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் அவலட்சணமாகிய உன்னுடைய நிர்வாணம் காணப்படாதபடிக்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலிருந்து கேட்டு வாங்கிக்கொள்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் சொல்றாருன்னு சொல்லி யோவான் எழுதுறார். பொன் சொல்லும் பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில விசுவாசத்தை குறிக்குது. அதே போல வெண் வஸ்திரங்கள்னு சொல்லும் பொழுது பரிசுத்தவான்களின் நீதின்னு சொல்லி 18ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த லவோதிக்கேயா சபையில விசுவாச குறைவு, இன்னொன்னு நீதி கேடு. அதனால பரிசுத்த ஆவியானவர் இந்த காரியத்தை சொல்றார். தொடர்ந்து எழுதுறார், இதோ நான் வாசற்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், உனக்குரிய கிரியைக்கு தக்க பலன் என்னோட வருதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்போ ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனையை கேட்டு அதன்படி நடந்தா ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட வாசம் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு நாள்ல ஆண்டவரை சந்திக்க போகும் பொழுது அவர் உங்களை தள்ளி விடுவார்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவர் சொன்னதாக இங்க யோவான் எழுதுறார். இததான் அப்போஸ்தலனாகிய பவுல் சபைகளுக்கெல்லாம் எழுதுறார். கொரிந்து சபைக்கு அவர் சொன்னதை நம்ம 1 கொரிந்தியர்ல வாசிக்கிறோம். 5-6 அதிகாரங்கள்ல அதுவும் அவர் விபச்சார பாவத்தை குறித்து சொல்றார். நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது, விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் பங்கேது அப்படின்லாம் சொன்னவரு எல்லாவற்றையும் தொகுத்து ஒரே வார்த்தையில சொல்றார். சகோதரன் என்று எண்ணப்பட்ட ஒருவன் விபச்சாரனாயாவது, அவன் விக்கிரக ஆராதனைக்காரனாயாவது, பொருளாசைக்காரனாயாவது, வெறியனாயாவது, உதாசீனனாவது, ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த கிரியை செய்கிற ஒரு மனுஷனா அவன் இருந்தானா அவனோடு நீங்க கலந்திருக்க கூடாது. எப்படின்னா அவனோடு கூட நீங்க புசிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சபைக்கு வெளியே இருக்கவங்கள பத்தி தேவன் தீர்ப்பு செய்வார். நான் சபைக்குள்ள நடக்கிற காரியத்தை பத்தி நான் சொல்றேன். குடும்பத்துக்குள்ள சபைக்குள்ள சகோதரன் சொல்லி ஒருத்தவங்க ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த கிரியை செய்கிற ஒரு மனுஷனா அவன் இருந்தானா அவங்கள தள்ளி விடணும்னு சொல்லி சொல்றார். யோவான் சொல்லும் பொழுது, நீங்க இப்படி இரட்டை தன்மையுள்ள வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை தள்ளி விடுவார்னு சொல்லி சொல்றார். அப்போஸ்தலனாகிய பவுல், நீங்க அநீதியான காரியம் செஞ்சாதான் ஆண்டவர் உங்களை தள்ளிடுவாரு, அதனால நீங்க இப்படி புத்தியாய் நீங்க நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி ஆலோசனையாக பவுல் எழுதுறத நம்ம பாக்குறோம். இப்போ ஆண்டவர் ஏற்படுத்தின நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரித்துக் கொள்வதற்கு நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்திருக்க வேண்டியது அவசியமா இருக்குன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இதை தான் நம்ம பழைய ஏற்பாட்டிலேயே பிலேயாமனுடைய வாழ்க்கையில பாக்குறோம். இந்த பிலேயாம் தீர்க்கதரிசியாக தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன். ஆனா இவன் மோவாபினுடைய ராஜா இவனுக்கு கூலி கொடுத்தான்னு சொல்லிட்டு இஸ்ரவேலை சபிக்கும்படியாக போறான். ஆண்டவருக்கு இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது பிரியம் தெரிஞ்சும் இப்ப இவன் ஆண்டவருடைய கட்டளையை மீறி போறான். ஒரு பக்கம் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறான், இன்னொரு பக்கம் ராஜாவினுடைய அழைப்பு. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறவன் ஏதாவது ஒரு காரியத்தை அவன் முடிவெடுத்திருந்தானா அவன் அதுல நிலைச்சிருக்கலாம். ஆனா இவனுக்கு நிலையில்லாத ஒரு மனசு, ஆண்டவருடைய சத்தத்தையும் கேட்கணும், உலக பொருள் மேலையும் இவனுக்கு ஆசை. அதனால இப்போ ஆண்டவருக்கு பிரியமில்லைன்னு தெரிஞ்சும் அந்த மோவாப்பின் ராஜாவை பிரியப்படுத்தும்படியா போறான். அவன் போகும்பொழுது எதிரில கர்த்தருடைய தூதன் ஒரு உருவின பட்டயத்தோடு அவனுக்கு எதிரா நிக்கிறார். கழுதை அந்த தூதனை பார்த்த உடனே அது வழியிலிருந்து விலகி வயலுக்கு போயிருது. உடனே அவன் கழுதையை அடிக்கிறான். திரும்ப இடுக்கமான ஒரு தெருவுக்குள்ள போன உடனே அது வழி விலகி நடந்ததுனால சுவர்ல இவனுடைய கால் உரசுது. உடனே அவன் திரும்பவும் கழுதையை அடிக்கிறான். திரும்ப கழுதை நடக்கவே இல்லாம அது தரையில படுத்துக்குது. அப்போ அவன் கழுதையை அடிக்கிறான். அப்போ ஆண்டவர் கழுதையினுடைய வாயை திறக்கிறார். அது பேச ஆரம்பிக்குது. நீர் கொண்ட நாள்ல இருந்து நான் உம்மை சுமந்த கழுதை அல்லவா, ஏன் நீ என்னை அடிக்கிறேன்னு சொல்லி கேக்குது. அப்போ ஆண்டவர் பிலேயாமனுடைய கண்களை திறக்கிறார். கர்த்தருடைய தூதன் அவனுக்கு விரோதமாக நிக்கிறத பார்த்த உடனே அவன் முகம் குப்புற விழுந்து அவனை பணிஞ்சுக்கிறான். அப்போ அவன் சொல்றான், நீ எதுக்காக கழுதை அடிச்ச? கழுதை மாத்திரம் என்னை பார்த்து அது விலகி போகாமல் இருந்திருந்ததுன்னா கழுதைய உயிரோட வச்சிருந்து உன்னை கொண்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். பிலேயாமனுடைய முடிவு ஆண்டவருக்கு இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது பிரியம் சொல்லி அவன் கண்டோம். அவன் இந்த மோவாபிய ராஜாவை பிரியப்படுத்தும்படியாக இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கிறதுக்காக ஒரு துஷ்ட ஆலோசனை கொடுத்ததுனால அவனுடைய மரணம் பரிதாபமாய் முடிந்ததுன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இப்போ ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற ஒரு தீர்க்கதரிசியா இருந்தும் நிலை இல்லாத ஒரு மனது அவனுக்கு இருந்ததுனால அவனுடைய ஆவிக்குரிய கண்கள் மறைக்கப்பட்டு அவன் ஆண்டவராலே தள்ளப்பட்ட ஒரு மனிதனாக தன்னுடைய வாழ்க்கையை முடித்தான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது போல இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பல முறை ஆலோசனை தந்திருந்தும் அதெல்லாம் உதறி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் மறுபடியும் உங்களோடு கூட பேசுறார். நான் ஆண்டவரை சந்திக்கும் பொழுது அவராலே தள்ளப்படுகிற ஒரு வாழ்க்கையில அவரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு வாழ்க்கை நான் வாழ விரும்புகிறேன். ஆவியானவரே, என்னென்ன காரியங்கள் நான் கீழ்ப்படியணுமோ அவைகளையெல்லாம் நீங்க எனக்கு உணர்த்தி நீர் விரும்புகிற பாதையிலே நீங்க என்னை நடத்துங்கன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவரை சந்திக்கும் பொழுது நீங்க வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவர் உங்களை காத்துக்கொள்வார். இப்ப இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். நான் உங்களை அறியேன், I don't know you. முதலாவதாக the Lord rejects the unethical. ஆண்டவர் நெறியற்றவர்களை நிராகரிக்கிறார். இரண்டாவதாக the Lord rejects the unfruitful. ஆண்டவர் பலனளிக்காதவர்களை நிராகரிக்கிறார். மூன்றாவதாக the Lord rejects the unstable. ஆண்டவர் நிலையில்லாதவர்களை நிராகரிக்கிறார். இப்போ இன்னைக்கு நம்ம பிதாவினுடைய சித்தத்தை செய்யும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல பிதாவினுடைய கற்பனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கை கொள்ளும் பொழுது, பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஆலோசனையை நம்ம இன்னைக்கு பின்பற்றும் பொழுது, ஒரு நாளிலே ஆண்டவரை சந்திக்கும் பொழுது நம்ம வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவராலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர்களாக நாம் மாறுவோம். நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். வருக இந்நாள் சமீபமே, வல்லமை தேவன் வெளிப்படவே. வருக இந்நாள் சமீபமே, வல்லமை தேவன் வெளிப்படவே. கணக்கு கேட்பார் என்ன செய்வாய், கணக்கு கேட்பார் என்ன செய்வாய், கண்ணீர் விடுவாயோ கர்த்தரை கண்டு, கண்ணீர் விடுவாயோ கர்த்தரை கண்டு. விசுவாசியே நினைத்து பார், நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற. விசுவாசியே நினைத்து பார், நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற.
பரிசுத்த பிதாவே, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாய் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். இம்மட்டுமாய் உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இப்பொழுதும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இன்றைக்கு கேட்ட வார்த்தையின்படி இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை முடித்து உம்முடைய சன்னிதானத்திலே வரும்பொழுது நீர் நிராகரிக்கிற ஒரு சூழ்நிலையை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருவராகிலும் சந்திக்காதபடிக்கு இந்த நாளில் என் தகப்பன் நீங்க ஒவ்வொருவரோடு கூட இடைப்படுங்க. நன்மை என்று அறிந்தும் அதை வெறுக்கிற ஒரு வாழ்க்கை இருக்குமானால் அவைகளை எல்லாம் உணர்ந்து விட்டு விலகும்படியாக இனி வரும் நாள்ல அவர்கள் கேட்ட வார்த்தைகளை எல்லாம் கை கொண்டு உமக்காக பலனளிக்கும்படியான ஒரு வாழ்க்கை வாழ ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானோருடைய சத்தத்துக்கு ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த நன்மையை, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒரு நாள் உங்களை சந்திக்கும் பொழுது வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உம்மோடு கூட மகிமையிலே பிரவேசிக்கும்படியாய் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, நிலைநிறுத்துங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you and God be with you.
அழியாத உறவொன்று கண்டேன், அதை பாடி ஆனந்தம் கொண்டேன். நான் அழியாத உறவொன்று கண்டேன். மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், அவரே என் அழியாத ஆன்மாவின் வேதம். அழியாத உறவொன்று கண்டேன்.